நம்ம திருச்சியில் உள்ள பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய ஜூன் ஜூலையில் வந்து ஓப்பன் ஆக போகுது. நம்ம இதை பேஸ் பண்ணி நம்ம கம்பெனியில் நியூ ப்ராஜெக்ட் ஃப்ரீ லான்ச் பண்ணி புக்கிங்ஸ் போய்கிட்டு இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து கரெக்டாக ஒரு 300 மீட்டர்ஸ் இந்த ரேஞ்சில் வந்து நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் நியர்பை பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் ஹோல்சேல் காய்கறி மார்க்கெட்டுக்கு முன்னாடியே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் அருகிலேயே பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவராஜ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது. அடுத்தது 1.5 கிலோமீட்டர் அருகில் பார்த்தீங்கன்னா இந்திரா கணேசன் காலேஜ் இருக்குது. அடுத்தது ஒரு 3 கிலோமீட்டர் அருகில் பார்த்தீங்கன்னா லூலு மால். அடுத்த 3 கிலோமீட்டர் அருகில் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் அகாடமி. இது எல்லாமே வந்து நம்ம சைட் பக்கத்தில் தான் வருது. அடுத்த 3 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ட்ரேடு சென்டர் வருது. அடுத்த ஒரு 3.5 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா டைட்டில் பார்க்கு. அடுத்த ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையம் வந்து போய்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஹைவேஸை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்துலேருந்து வர்றப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேஸ் மதுரை ஹைவேஸ் தான் பக்கத்துலேயே வரும். நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா 33 அடி கான்கிரீட் ரோடு வந்து ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா 40 அடி 33 அடிக்கு வந்து கான்கிரீட் ரோடு நம்ம போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவல் வந்து நம்மளே பண்ணி கொடுத்துறோம். அடுத்த சைட்டை சுற்றிலும் காம்பவுண்ட் வால் பாதுகாப்பாக நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து மின்சார வசதி LED தெருவிளக்குகள் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் மனையை சுற்றிலும் சிசிடிவி கேமராவும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அடுத்து குழந்தைங்கள் விளையாடுறதுக்கு விளையாட்டு பூங்கா, அதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு நம்ம கொடுக்குறோம். அடுத்த கார்டன் ஏரியாவும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஒவ்வொரு தெருவுக்கும் பார்த்திங்கன்னா மரம் வச்சு அதில் வந்து வாட்டர் கனெக்ஷன் கொடுத்து ட்ரிபிள்கேஷன் மெத்தனில் நம்ம வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். 2 வருஷம் வந்து நம்ம மெயின்டெனன்ஸும் பண்ணி கொடுப்போம். இதில் பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனமும் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா குடிநீர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமியான இடம்தான். இதில் வந்து குடிநீரும் நல்லா இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 200-300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம சைட்டில் இருந்து பஸ் ஸ்டாப் தான் பார்க்குறீங்க. அதாவது நம்ம ஹைவேஸ்லேயே இருக்குது. நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிறப்போ இந்த பஸ் ஸ்டாப்புக்கும் நமக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். பார்த்திங்கன்னா ஹைவேஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டெவலப்பான ஏரியா தான். இந்த இடத்துல நம்ம வந்து வீடு கட்டியும் நம்ம குடியிருக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம். நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து எடுத்து கொடுக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா சேம் டைம் இந்த பகுதியில் நம்ம வந்து ரொம்ப காம்படிஷன் அதிகமாக போயிட்டுருக்கு. அதனால் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா கம்பெனியோட சேல் மேலே நம்ம கொடுக்குறோம். ஒரு 105 ஃப்ளாட்டில் ஒரு 40 ஃப்ளாட்டுக்கிட்ட கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிருச்சு. அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 60 ஃப்ளாட்டு என்னமோ தான் இருக்குது. இந்த ஃப்ரீ லன்ச்சு கம்பெனி கொடுக்குறதுக்கு முன்னாடியே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா இந்த சைட்டை வந்து நேரில் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Thank you, all the best, wish you well. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் செய்தி ஒன்று. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி பஞ்சப்பூர் பார்த்தீங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 8000 ரூபா வரையும் ரேட் போய்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க நியூஸில். நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா இதில் காவாசியும் கொஞ்சம் கூட இருக்கும். வாய்ப்பு இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.